இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி ஆறையும் நாம் தியானிக்கின்ற பொழுது தாவீதின் குணாதிசயங்களை, தாவீதின் செயல்பாடுகளை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். பொதுவாக தாவீது எப்பொழுதுமே கர்த்தரை முன்னிறுத்தினான், கர்த்தரை நம்பி செயல்பட்டான். ஆண்டவர் தாவீதுக்கு அநேக வெற்றியை கொடுத்தார். அப்படியே ஆண்டவரே எங்களையும் உருவாக்கும் என்று சொல்லி நாம் நம்மை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்தி தியானிக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தாறை நாம் பார்க்கின்ற போது இச்சங்கீதம் தலை சிறந்த இசை ஞானி என்ற தலைப்பில் உள்ளது. இது சங்கீதம் பதினெட்டை சார்ந்திருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் பதினெட்டு தாவீதின் த தாவீது தன் முதுமை பருவத்திலே எழுதினான். சங்கீதம் முப்பத்தாறை தாவீது தனது இளமை பருவத்திலே எழுதப்பட்டது. இச்சங்கீதங்களில் தாவீது கர்த்தருடைய ஊழியக்காரனாக கருதப்படுகிறார். சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக பிரித்து தியானிக்க முடியும். முதலாவது பிரிவை நாம் பார்க்கின்ற பொழுது பொல்லாத மனிதனுக்கும் நீதி உள்ள ஆண்டவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு. கர்த்தராகிய தேவன் எப்படிப்பட்டவர், பொல்லாதவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை குறித்து நாம் இதிலே வேறு பிரித்து பார்க்க முடியும். முதல் பிரிவிலே முதலாவதாக சங் வசனம் ஒன்று முதல் நான்கு வரை நாம் பார்க்கின்ற பொழுது பொல்லாத மனிதன் என்ற ஒரு தலைப்பை நாம் இட்டுக்கொள்கிறோம். பொல்லாத மனிதன் துரோகம் பண்ணுகிறவன். பொல்லாத மனிதர்களுக்கு தெய்வ பயம் இல்லை. அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானது என்று காணப்படும் அளவும் தனக்குத்தானே இச்சகம் பேசுகிறான். அவன் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் நிறைந்தது. தெளிவில்லாதவனாய் அல்லது புத்தி இல்லாதவனாய் வாழுகிறான். அவனுடைய நினைவெல்லாம் பொல்லாதது. ஆகவே அவன் வழி நல்லதல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த முதல் பிரிவிலே இரண்டாவதாக வசனம் ஐந்து முதல் ஆறு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது தேவன் ஒருவரே நல்லவரும் நீதி உள்ளவரும் என்பதை நாம் காண முடியும். கர்த்தாவே, உமது கிருபைகள் வானங்களில் விளங்குகிறது, உம்முடைய படைப்புகள் எத்தனை ஆச்சரியம். நீர் எல்லாம் உண்டாக கடவுது என்று சொன்னீர். வானத்தின் கீழே பூமியின் மேலே சகலமும் உண்டாயிற்று. இந்த உண்டானவைகள் எல்லாம் மிகவும் நேர்த்தியாக நீர் படைத்திருக்கிறீர். மலைகளை எவ்வளவு அழகாய் படைத்திருக்கிறீர். தண்ணீர் தடாகங்களை நீர் உண்டு பண்ணியிருக்கிறீர். சமுத்திரத்தை படைத்திருக்கிறீர். அதிலே அநேக விதமான மச்சங்கள் வாழும்படியான கிருபையை கொடுத்திருக்கிறீர். எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆகவே உம்முடைய கிருபை வானங்களில் விளங்குகிறது. உம்முடைய படைப்புகள் எத்தனை ஆச்சரியம்! படைப்பிற்கெல்லாம் மகுடமாக மனுக்குலத்தை நீர் படைத்திருக்கிறீர். உம்மை ஆராதிக்கும்படியாய், உம்மை பணிந்து கொள்ளும்படியாய், உம்மை வணங்கும்படியாய் நீர் மனுக்குலத்தை உண்டாக்கி இருக்கிறீர். அதுவும் உம்முடைய சாயலாகவே நீர் படைத்திருக்கிறீர் என்று ஆண்டவருடைய அந்த மகிமையான காரியங்கள், ஆண்டவருடைய கிருபையான படைப்புகளை குறித்து நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, உமது சத்தியம் மே மேகமண்டலம் பரியந்தமும் எட்டுகிறது. உம்முடைய வார்த்தை அது ஜீவ நீராய், ஜீவ நீரூற்றாய் பாய்ந்து ஓடுகிறது. சத்தியம் வான மண்டல பரியந்தமும் காணப்படுகிறது. உமது நீதி நியாயங்கள் உறுதியானவைகள். நீர் மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர். எனவே பொல்லாத மனிதனுக்கும் நீதி உள்ள ஆண்டவருக்கும் உள்ள வேறுபாட்டை நாம் இங்கே தெளிவாய் பார்க்கிறோம். இந்த சங்கீதம் முப்பத்தாறு இரண்டாவது பிரிவிலே பொல்லாத மனிதர்களுக்கு தப்ப ஆண்டவரின் இரக்கத்தை தாவீது நாடுகிறார். இங்கே பிரிவு இரண்டிலே ஒன்று ஒன்று நாம் பார்க்கின்ற பொழுது, வசனம் ஏழு முதல் ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, தேவன் தமது ஜனங்களுக்கு செய்த நன்மைக்கு நன்றி சொல்லுகிறார். உமது கிருபைகள் ஏராளமானவைகள், உமது செட்டைகளின் நிழலிலே மனுப்புத்திரர் வந்து அடைகிறார்கள். அது மாத்திரமல்ல, உமது ஆலயத்தின் நன்மையினால் சம்பூரணத்தினால் உம்முடையவர்களை நீர் திருப்தியாக்குகிறீர். நீர் அவர்களை அவர்களின் தாகத்தை தீர்க்கிறீர். ஜீவ ஊற்றும் இடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அவர் தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார் என்பதை நாம் வாசிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாம் ஒரு காலும் தாகம் அடையோம். ஏனென்றால் அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நமக்குள்ளே இருந்து நம்மை பலமாய் நடத்துகிறார். எனவே சொல்லுகிறார், நீர் என் தாகத்தை தீர்க்கிறீர், ஜீவ ஊற்றும் இடத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒருவன் தாகமாயிருந்தால் ஆண்டவரிடத்திலே வர வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, உம்முடைய வெளிச்சத்தில் வெளிச்சம் காண்கிறோம். தேவன் ஒளியாயிருக்கிறார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி என்று யோவான் ஒன்பதிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே நாம் வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சொல்லுகிறார். மூன்றாவது பிரிவாக தொடர் ஆசீர்வாதங்கள், தொடர் ஆசீர்வாதங்கள், பாதுகாப்பிற்கான ஒரு ஜெபம். வசனம் பத்து மற்றும் பதினொன்று பனிரெண்டை நாம் வாசிக்கின்ற போது, உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபை பெரிதாய் விளங்குகிறது. காலையில் தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள். யார் காலையில் தோறும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு புதியவைகளாக காணப்படுவதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிற முடியும். சில பட்டணங்களிலே நான் பார்க்கிறேன், அநேக சகோதரர்கள் அநேக சகோதரிகள் அதிகாலமே ஆயத்தமாகி தேவனுக்கு நேராக காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவருடைய கிருபை அளவில்லாமல் காணப்படும் என்பதாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இதைத்தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், நம்முடைய கிருபை பெரிதாக விளங்குகிறது, செம்மையானவனுக்கு நீதி செய்யும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது செம் கர்த்தருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். பெருமைக்காரரிடத்திலிருந்து என்னை பாதுகாத்தருளும், அக்கிரமக்காரர்கள் நிலை நிற்பதில்லை, அவர்கள் அழிந்தே போவார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் முப்பத்து ஆறு நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நல்லவனுக்கு ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எழுபத்தி மூன்று ஒன்றிலே, சுத்த இருதயமுடைய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பொல்லாதவர்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகின்ற பொழுது அவருடைய செட்டைகளின் நிழலிலே நம்மை தஞ்சம் அடைய வைக்கிறார், அல்லது நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது அவருடைய கிருபை மகா பெரியது. கிருபை மகா பெரியது. யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்படியான, தாகத்தை தீர்க்கும் நதிகள் ஓடும்படியான கிருபையை கொடுக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய ஆண்டவரையே சார்ந்திருக்கிறேனா? நான் கர்த்தருக்கு முன்பதாக நல்ல மரமாக, நல்ல கனி கொடுக்கிற ஒரு நபராக நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? நல்ல மனிதனாக காணப்படுகிறோமா? அல்லது பொல்லாதவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நாம் கர்த்தருடைய பார்வையில் நல்லவர்களாய் காணப்பட்டால் கர்த்தருடைய முகம் நம்மை நோக்கி காணப்படுகிறது. அவர் நமக்கு ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் தருகிறார். எவ்வளவு பெரிய நெருக்கடிகள், எவ்வளவு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அவை எல்லாவற்றிலும் தம்முடைய செட்டைகளின் நிழலிலே நம்மை வைத்து பாதுகாத்துக் கொள்கிறார். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன்.